ஒரு கிலோ மாவு போட்டுக்கிறோம். ஒரு கிலோ மாவு போட்டு ஏலக்காய் பொடி தேவைக்கேற்றது, முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வச்சுருக்குறோம். ஒரு கிலோ மாவுக்கு முக்கால் கிலோ பாவு காய்ச்சி வச்சுருக்கோம், நாட்டு சக்கரை. அப்படியே உருண்டை பிடிக்கிறது. நல்லா கிளறி விட்டு இப்படி கிளறி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி உருண்டை பிடிச்சிக்கிட்டே கொட்டிக்கலாம். ரொம்ப அதிகமாக போயிடுச்சுனாலும் உருண்டை கரெக்டாக வராது. உருண்டை இப்படி பிடிச்சா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு நல்லா சத்தான பொருள், நமக்கும் நல்லா சத்தான பொருள்.